எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வாத்து முட்டை ஒரு நூற்றி ஐம்பது வாங்கி ஹேச்சிங் வச்சிருக்கோம் நம்மளோட இன்குபேட்டர்ல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆஹ் ஒரு இருபத்தெட்டு நாள் கழிச்சு அதில் வாத்து குஞ்சு வரும்னு தான் நீங்களும் நினைச்சீங்க, நானும் நினைச்சேன். ஆனால் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. முட்டைங்க எல்லாமே வந்து ஆஃப் பாயில் ஆயிடுச்சு. அது என்ன ரீசன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டைங்கெல்லாம் ஆஃப் பாயில் ஆயிடுச்சு ஆனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒரே ஒரு ஒயர் தான். இது வந்து சென்சார் ஒயர். ஸோ இதுதான் வந்து ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிற ஒரு ஒயரு. இது என்ன ஆச்சுன்னா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இன்குபேட்டரை யூஸ் பண்ணதுனால சின்னதாக ஒரே ஒரு பிரேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னா சில டைம் ஒர்க் ஆகுது, சில டைம் ஒர்க் ஆகாமல் போயிட்டு இருக்குது. ஸோ நான் செக் பண்ணும்போது நல்லாவே வந்து ஒர்க் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம், செக் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் வந்து நான் முட்டையை வச்சேன். நம்மளுடைய நமக்கு தான் தெரியும்ல, இந்த கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்கன்ற மாதிரி நமக்கு நேரம் அந்த மாதிரி இருக்கு. ஸோ என்ன ஆச்சுன்னா, அது வந்து முட்டை வச்சு ஒரு ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ வந்து அந்த மாதிரி ஆயிட்டு இருக்குது. ஆஹ் அப்பப்போ வந்து ஒர்க் ஆகுது, அப்பப்போ ஒர்க் ஆகாம போயிருது. இது வந்து நான் ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் வந்து கண்டுபிடிச்சேன். ஆஹ் முட்டையை வந்து செக் பண்ணும்போது ஒண்ணு கூட கரு கூடவே இல்லை. சரி என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு ஒரு முட்டையை உடச்சு பார்க்கும்போது பார்த்தா கிட்டத்தட்ட ஆஃப் பாயில்ல வந்து இருக்குது எல்லா முட்டைகளும். ஆஹ் ஸோ நம்மளால அது வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலா இது என்ன ப்ராசஸ் அப்படின்னா, இப்போ இது thirty seven point five five வந்த உடனே இந்த டெம்பரேச்சர் வந்து கட் ஆஃப் ஆயிடணும். ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மறுபடியும் வந்து தேர்ட்டி செவன் டிகிரி வந்தோடனே மறுபடியும் வந்து லைட்ஸ் ஆன் ஆகிடும். இதுதான் ப்ராசஸ். ஸோ இந்த கேபிள் தான் வந்து இதை சென்ஸ் பண்ணி கொடுக்கும். இங்கே உள்ள எவ்வளோ ஹீட் இருக்கு அப்படிங்கிறது இந்த கேபிள் தான் வந்து சென்ஸ் பண்ணி thirty seven point five five வந்தோடனே ஆஃப் ஆயிருச்சு. ஸோ இது வந்து தேர்ட்டி செவன் வந்தோடனே மறுபடியும் ஆன் ஆகும். பாருங்க, நல்லா பாருங்க, இது பாருங்க, தேர்ட்டி செவன் வந்து ஆன் ஆயிடுச்சா. ஸோ இந்த கேபிள் ஒர்க் ஆகல, இந்த சென்சார் கேபிள் ஒர்க் ஆகல அப்படின்னும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இங்க உள்ள எவ்வளவு ஹீட் இருந்தாலும் இந்த கேபிள் வந்து சென்ஸ் பண்ணி இங்க கொடுக்காது. அதனால லைட் வந்து ஆன்லயே இருக்கும். ஸோ நம்ம போட்டிருக்கிறது வந்து ஃபார்ட்டி வாட்ஸ், லைட் வந்து ஆன்ல இருந்துட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா ஒரு நிறைய டெம்பரேச்சர் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கும். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டிக்கு மேல போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டிக்கு மேலாம் வந்து வாட்டரோட ஆஃப் பாயில் டெம்பரேச்சர். ஸோ அப்போ என்ன ஆகும் பார்த்துக்கங்க. ஸோ முட்டை எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆஃப் பாயில் ஆன மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட மிஸ்டேக் தான். பட் இதை நான் ரொம்ப எதிர்பார்க்கல. ஒரே ஒரு நைட்ல வந்து இந்த இந்த மாதிரி வந்து ஆயிட்டு இருக்கு. டெம்பரேச்சர் இன்க்ரீஸ்னால முட்டை வந்து என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. டெம்பரேச்சர் அதிகமாச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆகும். இந்த வாத்து முட்டைன்றதுனால கொஞ்சம் உடைக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். இங்க எத்தனை கிட்ட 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 இங்க பாருங்க, ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாயில் ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து ஆயிடும். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஃபிஃப்டி டிகிரிக்கு மேலே போகுது அப்படின்னும் போது என்ன நிலமையில இருக்குன்னு நீங்களே யோசிச்சுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். ஆல்மோஸ்ட் ஆயிட்டு இருக்கு, செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட பாயில் ஆயிருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேரா நடக்கும். ஒரு ஆயிரம் பேர் இன்குபேட்டர் வச்சிருக்காங்களா, அதுல ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி நடக்கும். நமக்கு அது நடந்திருக்கு. இதுல பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்மளோட எப்படி சொல்றது, நம்மளோட லக் அந்த மாதிரி. ஸோ நமக்கு நல்ல நாள்லயே வந்து எதுவுமே நடக்காது. ஸோ நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்கான பனிஷ்மெண்ட் தான் இது. ஒரு முட்டை ரெண்டு முட்டை எல்லாம் மொத்தம் ஒரு நூற்றி ஐம்பது முட்டை. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ப பத்து ரூபா ஒரு முட்டைன்னு எடுத்துட்டா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட நமக்கு வந்து லாஸ். எல்லா முட்டையுமே இப்படிதான் இருக்கும். ஸோ எந்த முட்டையை உடைச்சிங்கனாலுமே இப்படிதான் இருக்கும். நான் எதுக்காக இந்த வீடியோ முக்கியமாக நான் உங்களுக்கு மேக் பண்ணுறேன், இந்த இந்த நான் வந்து இது இது எனக்கு ஃபெயிலியர் ஆனதுக்காகலாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடல. இதுல இருந்து நீங்க சில விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். கண்டிப்பா இந்த மாதிரி தப்புகள் வந்து நீங்களும் பண்ணாதீங்க. முதல்ல வந்து ஒரு ஒரு இன்குபேட்டர்ல நீங்க முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த டெம்பரேச்சர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம், டெய்லி நீங்க செக் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மூணு டைம் அதை வந்து செக் பண்ணணும். நீங்க இன்குபேட்டரை கரெக்டாக வந்து டெம்பரேச்சர் எல்லாமே வந்து கட் ஆஃப் ஆகுதா அப்படிங்கிறத நீங்க முதல்ல செக் பண்ணிடணும். ஸோ அதுக்காக தான் மெயின் ரீசனுக்காக தான் நான் போட்டேன். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் வந்து இந்த இன்குபேட்டரில் நோட் பண்ணணும் அப்படின்னா அதில் முக்கியமாக இந்த டெம்பரேச்சர் கட் ஆஃப் ஆகிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், இந்த டெம்பரேச்சரையும் தாண்டி சில எக்ஸ்டர்னல் ஒரு டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட் கூட வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி external machine, so temperature humidity எல்லாமே வந்து இதில் நீங்கள் எக்ஸ்டர்னலாக இதை இதை வந்து நீங்கள் இதுவும் இருக்கட்டும் ஒரு பக்கம், இதையும் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இது பண்ண உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து மெஷர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து இங்கே கீழேயோ இல்லை வந்து இங்கேயோ இதை ஏதாவது வச்சுக்கலாம். ப்ளஸ் இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம், ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவோ இல்லை பாயிண்ட் செவனோ வந்து டிஃப்ரென்ஸ் வந்துச்சு இந்த டெம்பரேச்சருக்கும் இந்த டெம்பரேச்சருக்கும் அப்படின்னா ஓரளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். பட் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே டூக்கு மேலே வந்து இங்கே இருக்கிற டெம்பரேச்சருக்கும் இங்கே இருக்கிற டெம்பரேச்சருக்கும் வித்தியாசம் வருது அப்படின்னா கண்டிப்பாக எங்கேயோ ஒரு ஃபால்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா தண்ணி. ஸோ தண்ணியோட அளவு வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே வர்றதுக்குள்ளே நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணி வந்து கம்மியாயிடும். ஸோ ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இன்குபேட்டருக்கு வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இருக்கும், பட் ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் வந்து இருக்காது, ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணுறது இருக்காது. அதனால நமக்கு வந்து கண்டிப்பாக தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
நீங்கள் டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் இருந்தும் தண்ணி வைக்காம விட்டீங்கன்னா முட்டை இதே நிலைமை தான் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு ஆகாது, ஓரளவுக்கு அதுவும் முட்டை வந்து கெட்டு போயிடும். உள்ள இருக்க கரு உருவானதுக்கு அப்புறம் கூட சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வாட்டர் நீங்க இன்குபேட்டர்ல வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதை ரெகுலராக செக் பண்ணிட்டும் இருக்கணும். அதே மாதிரி பல்ப் வந்து ஃபார்ட்டி வாட்ஸ்க்கு மேலே போடவே போடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு குண்டு பல்ப் வந்து பதினஞ்சு வாட்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க ஃபார்ட்டி வாட்ஸ் போடும்போது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே பதினஞ்சு வாட்ஸ்னா இந்த அளவுக்கு வந்து முட்டை வந்து பாயில் ஆயிருக்காது, எவ்வளோ ஹீட் ஜாஸ்தியா இருந்திருந்தாலும். ஸோ அதை கொஞ்சம் பல்பு நீங்க செலக்ட் பண்றதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த முட்டைகள் வந்து கெட்டெல்லாம் போகல, ஜஸ்ட் பாயில் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த முட்டைகளுக்கு வந்து நம்ம பறவைகளுக்கோ இல்லை வந்து நாய்களுக்கோ கூட கொடுக்கலாம். ஏன்னா பெருசாக வந்து இதில் ஸ்மெல்லும் வந்து கெட்டு போன ஸ்மெல்லும் வரல. நம்ம முட்டை நார்மலாக பாயில் பண்ணால் எந்த மாதிரி ஸ்மெல் வருமோ அதே மாதிரி தான் வருது. யூஸ்வலாக நம்ம கெட்டு போன முட்டைகளை புதைச்சிருவோம். பட் இந்த முட்டையை நம்ம புதைக்க போகிறதில்ல. வெளியில இருக்கிற நாய்களுக்கோ இல்லை போகிற பறவைகளுக்கோ எதுக்கோ தான் எடுத்துகிட்டு போய் போட போகிறோம். ஸோ ஒரு ஓரமாக எங்கேயாவது ஒரு ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமா சொல்லுவாங்களே அந்த மாதிரி இடத்துல தான் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கொட்ட போகிறோம். இதோட வந்து இந்த ப்ராசஸ் முடியாது. இன்னும் ரெண்டு நாளில் மறுபடியும் இந்த இடத்த நான் ஃபில் பண்ணிடுவேன் புது முட்டைகளை வாங்கி. எவ்வளோ செருப்படி பட்டாலும் நீ திருந்த மாட்டியா அப்படின்னு கேட்காதீங்க. நான் இதை விட பல மடங்கு லாசஸ்லாம் வந்து பார்த்துட்டோம். அதனால இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தப்பு தான், நம்மளோட கவனக்குறைவுனால ஆனது தான். பட் அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கிறத விட அடுத்து என்ன பண்ண போறோம்னு யோசிக்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால இதை நாங்கள் வந்து பெருசா இந்த தப்பை மறுபடியும் பண்ணக்கூடாதுன்றதை மட்டும் இதுல இருந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த இதுக்கு மூவ் ஆக வேண்டியதுதான். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல இதை வந்து ஃபில் பண்ணிடுவேன். புது முட்டைகளை வாங்கி முட்டைக்கு வந்து சொல்லிட்டேன். இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் எது தெரியுமா? இந்த ஒரே ஒரு கேபிள் தான். இந்த ஒரு கேபிளில் சின்னதாக ஒரு ஒரு பிரேக் ஆனதுனால இவ்வளோ முட்டை வந்து நமக்கு லாஸ் ஆயிடுச்சு. பட் அதை சொல்லி தப்பு இல்லை, தப்பு நம்ம மேலே தான்.
இந்த எல்லா முட்டைகளையும் எடுத்துகிட்டு போய் இப்போ நம்ம டிஸ்போஸ் பண்ண போகிறோம்.
இதுலேயே நல்லா தெரியுது.